மஞ்சம்மா, பிரசாதம் எடுத்துக்கோங்க.
என்ன கொண்டல்ராவ், திருப்பதியா பழனியா?
பழனிலோ பஞ்சாமிர்தம், இது லட்டு திருப்பதம்மா.
எனக்கும் தினம் தினம் திருப்பதி போய் லட்டு சாப்பிடணும்னு ஆசைதான். ஆனா அங்க உள்ள போய் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றதுக்குள்ள ஜர்கண்டி ஜர்கண்டின்னு வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அது என்ன ஜர்கண்டியோ, அந்த ஜர்கண்டிக்கு பயந்தே நான் திருப்பதி போறதில்ல. ஆமா, எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களே, எனக்கு அப்படியே பேப்பரோட வச்சிருங்களேன்.
மஞ்சம்மா, திருப்பதி சுவாமி வாரு ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த லட்டு நீங்க தொடுப்போற நேரம் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படும். அப்படி ஏற்படலைன்னா கொண்டல் ராவங்கிற நான் பேர் நான் மாத்திக்கிறேன்.
எப்படி சுண்டல் ராவ்னா? மணமகள் தேவை. நீங்கள் புதுமை பெண்ணா? வாழ்க்கையில் புயலை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கும் 27 வயது ஆண்மகனை திருமணம் செய்து கொண்டு அவனது வாழ்க்கையிலும் ஒரு வசந்தத்தை வீசச் செய்யும் தகுதி திறமை உங்களுக்கு இருக்கிறதா? ஜாதி, மதம், இனம், மொழி, படிப்பு என்ற வேண்டாத வேலிகளை போட்டு என்னை நானே ஊனப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. முதலில் வரும் அப்ளிகேஷனுக்கு முன் உரிமை தரப்படும்.
ஏன்பா முதல் நாளே கிளாஸ்க்கு லேட்டு?
எங்க தலைவருக்கு பிறந்த நாள், பால் குடம் தூக்கிட்டு வரேன்.
யார் உங்க தலைவர்?
சுகுமார் பாபு.
யார் அந்த சுகுமார் பாபு?
இது கூட தெரியாத நடிகர் சார்.
ஓ, நடிகர் சுகுமார் பாபுவுக்கு பிறந்த நாள், அதுக்கு பால் குடம் தூக்கிட்டு வரேன். உங்க அப்பா பிறந்த நாள் என்ன?
தெரியாது.
உங்க அம்மா பிறந்த நாள் அட்லீஸ்ட் உன் பிறந்த நாளாவது தெரியுமா?
தெரியாது. இதெல்லாம் எனக்கு எப்படி சார் தெரியும்?
ஏண்டா, உங்க அப்பா பிறந்த நாள் தெரியாது, உங்க அம்மா பிறந்த நாள் தெரியாது, உன் பிறந்த நாள் கூட தெரியாது. ஆனா யாரோ நடிகர் சுகுமார் பாபு பிறந்த நாளுக்கு பால் குடம் தூக்கிட்டு வர. வெக்கமா இல்ல? போ உக்காரு. இத பாருங்க, நீங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிட்டீங்க. இனிமே இந்த பிறந்த நாள், தோரணம் கட்டுறது, கொடி கட்டுறது, மாநாட்டுக்கு லாரியில போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யவே கூடாது. மாநாட்டுக்கு போகும்போது அவன் மரியாதையா லாரியில கூட்டிட்டு போவான். ஆனா அவன் காரியம் முடிஞ்ச உடனே கழட்டி விட்டுருவான்.
ஆமா சார், போன வாரம் தலைவர் துலுக்கானா கூட இப்படிதான் செஞ்சாரு. மாநாட்டுக்கு கூட்டு போனாரு. 15 ரூபா பணமும் சாப்பாடும் போடுறேன்னாரு. பச்சை தண்ணியை கூட கண்ணில் காட்டல. இதை நம்பி கடை வேற வாங்கிட்டேன். தலைவர் துலுக்கானம், தலைவர் துலுக்கானம்.
அவன் பச்சை தண்ணி கூட கண்ணை காட்டல, அப்புறம் என்னடா தலைவர் துலுக்கானா? உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம், யாரை பார்த்தாலும் தலைவான்னு விடுறீங்க. இப்போ யாரை பார்த்தாலும் அப்பா விடுவீங்களா? யாரை வேணாலும் அம்மா விடுவீங்களா? அப்பா அம்மாங்கிற வார்த்தையை விட புனிதமான வார்த்தை தலைவர்ங்கிற வார்த்தை. அதனால ஒருத்தர் தலைவர்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீங்க 100 தடவை யோசிக்கணும்.
சரி தலைவா.
என்னையும் தலைவனா கேட்டியா? ஐயோ, இந்த பாருங்க, எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, ஆனா நீங்கெல்லாம் இளைஞர்கள். எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன செய்றீங்க? நான் சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்கிறேன். அந்த கேள்விகளை அப்படியே போய் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட கேட்டு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துறீங்க.